வணக்கம், இது kavattai talks. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு எல்லோருக்கும் எல்லாவும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாற்றுத்திறனாளி அவர் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட போறாரு அப்படின்னா, அவர் வீல் சேரில் போறாருன்னு வைங்களேன். வீல் சேரில் போறேன்னா அந்த பாதை வந்து வீல் சேர் போகிற அளவுக்கு ஒரு அக்சஸ் இருக்கணும். அவர் வந்து உடல் உபாதைக்கு போறாரு, அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு உடல் உபாதைக்கு வந்து கழிப்பிடத்துக்கு போறாரு அப்படின்னா அந்த மாதிரி செட்டப் வந்து அங்கே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அனுமதியே கிடைக்கும் அந்த உணவகங்களுக்கு. அதே போல் ஒரு ப பேருந்தில் போறாருன்னு வைங்களேன், பேருந்தில் போறாருன்னா அந்த பேருந்து அவருடைய வீல் சக்கரம், அந்த சக்கர நாற்காலி வந்து அதுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் தான் அந்த பேருந்துக்கே அனுமதி கிடைக்கும். அந்த பேருந்து பார்த்தீங்களா, இப்போ பாருங்களேன், ஒரு பேருந்து நீங்கள் பார்க்க போறீங்க, அது வந்து அப்படியே தரையிறங்கும். தரையிறங்கினோடனே உள்ளே இருந்து அப்படியே விரிப்பாங்க. விரிச்சிட்டு திருப்பி அந்த பேருந்து அந்த சக்கர நாற்காலி வந்து உள்ளே போகும். உள்ளே போனதுக்கப்புறம் டிரைவரும் இது ஹெல்ப் பண்ணணும். அவருக்கு வந்து இதற்கான ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து இதுக்கான ஸ்பெஷலைஸ்டு, அதாவது வந்து அவர் வந்து மாற்றுத்திறனாளிகளை எப்படி கையாளணுன்ற ஒரு சிறப்பு ட்ரைனிங்கே அவங்களுக்கு இருக்குது. இவங்களை வந்து எங்கே லாக் பண்ணணும், இந்த சக்கர நாற்காலி வந்து மிஷின்னா எப்படி இருக்கும், அதே போல் வந்து தள்ளிட்டு போகிறோன்னா எந்த மாதிரி அவர் லாக் பண்ணணும், லாக் பண்ணிவிட்டு அவரோட ஒப்புதல், are you okay அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்பார் அந்த டிரைவர். கேட்டு அவர் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பேருந்து எடுப்பாங்க. அதே போல் வந்து அவர் வந்து இறக்குறதுக்கும் அந்த லாக்கெல்லாம் எடுத்து விட்டு அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இப்படி தான் இந்த சிஸ்டம் வந்து இங்கே இயங்கிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் அரசு கட்டிடங்களில் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து போகிறதுக்காக ஒரு சறுக்கு படிக்கட்டுகள் வச்சுருப்பாங்க. அரசு மருத்துவமனைகளில் அதை பார்க்கலாம். அது வந்து ஸ்ட்ரெச்சர் கொண்டு போகிறதுக்கு. அரசு கட்டிடங்களில் வந்து மாற்றுத்திறனாளிகள் அந்த சே வீல் சேரில் போகிறவங்க எல்லாத்துக்கும் வந்து அது வந்து ஹெல்ப்பாக இருக்குது. அதே மாதிரி வயதானவர்களுக்கு வந்து அந்த சைடில் வந்து ஏறுறதுக்கு வந்து இது ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் ஏன் பயன்படுதுன்னா, இன்க்ளூசிவ், எல்லோரும் எல்லாத்தையும் பயன்படுத்தணும் அப்படின்றது தான். இப்போ பார்வை குறைபாடுள்ள ஒருத்தர் வந்து மெக்டிக்கு போனார் அப்படின்னா, சில மெக்டிகளில் வந்து என்ன இருக்குது, அதாவது மெக்டொனால்டில் வந்து என்ன இருக்குன்னா பிரெய்லி மெனு. பிரெய்லி மெனுன்னா பார்வை குறைபாடு உள்ளவங்களுக்கு வந்து அந்த இது வந்து ஒரு ஸ்பெஷலாக மெனு வச்சுருக்குறாங்க. அவங்க படிக்கிறதுக்கு அந்த பிரெய்லி மெனுவை வச்சு அவங்க ஆர்டர் பண்ணலாம். இந்த மாதிரி சில மெக்டொனால்டுகள்லாம் இருக்குது. இதே போல் மாற்றுத்திறனாளிகள் வந்து எல்லோருக்கும் போகணும். அவங்க பஸ்ஸில் போயிட்டு ஒரு உணவகத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு திருப்பி அதே பஸ்ஸில் வரலாம். அதே போல் ட்ரெயினில் ஏறி அவங்க பாட்டுக்கு வெளியே போயிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி அவங்க வீட்டுக்குள்ளே வரலாம். தங்கியிருக்க வீடும் அந்த மாதிரி தான் இருக்கணும். அதுவும் மாற்றுத்திறனாளி அக்சசிபிளாக தான் இருக்கணும். அவங்க போகிற படிக்கட்டுகள், அவங்க போகிற லிஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லாமே வந்து மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய லெவலில் வந்து இருந்தால் தான் அதுக்கான அனுமதி இங்கே கிடைக்கும் அப்படின்றது அமெரிக்காவோட ஒரு சிறப்பு சட்டத்திட்டங்களில் கொண்டாந்துருக்காங்க. இதே போல் அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக பார்க்கிங் வசதிகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி மேலும் மேலும் பல தகவல் தெரிய நீங்கள் கவட்டை ஏட்ட ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய மேலதிக கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் எங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு கொடுக்குமாறு வாசகராகிய, வாசகர் இல்லை, நேர்களாகிய உங்களை நாங்கள் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இது kavattai talks.